Thirukkural அதிகாரம் நூற்று பதினைந்து. அலரறிவுறுத்தல். அலரெழ ஆருயிர் நிற்கும் அதனை பலரறியார் பாக்கியத்தால். ஊருக்குள் பலர் எங்கள் காதலை பற்றி பேசுவதால்தான் அவளை இன்னும் பெறாத என் உயிரும் நிலைத்து இருக்கிறது. பேசும் பலரும் இதை அறியமாட்டார். இது நான் செய்த பாக்கியம். மலரன்ன கண்ணாள் அருமை அறியாது அலரெமக்கு ஈந்ததிவ்வூர். மலர் போன்ற கண்களை உடையவளை நான் சந்திக்க வாய்ப்பு இல்லாததை தெரிந்து கொள்ளாமல் இந்த ஊர் எங்கள் காதலை பேசியே எங்களுக்கு நன்மை செய்துவிட்டது. உறாதோ ஊரறிந்த கிழவை அதனை பெறாது பெற்றன்ன நீர்த்து. எங்களுக்குள் காதல் இருப்பதை இந்த ஊர் அறிந்து பேசியதும் நல்லதே. திருமணத்தை செய்ய முடியுமா என்றிருந்த நிலை போய்ச் செய்தது போல் ஆயிற்று. கவ்வையால் கவ்விது காமம் அதுவின்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்து. ஊரார் பேச்சினால் எங்கள் காதல் வளர்கிறது. இந்த பேச்சு மட்டும் இல்லை என்றால் அது சுவையற்று சப்பென்று போயிருக்கும். களித்தொறும் கள்ளுண்டல் வேட்டற்றால் காமம் வெளிப்படந்தோறும் இனிது. கள் உண்பவர்களுக்கு குடித்து மகிழும்போது எல்லாம் கள் உண்பது இனிதாவது போல் எங்கள் காதல் ஊருக்குள் பேசப்படும்போது எல்லாம் மனத்திற்கு இனிதாயிருக்கின்றது. கண்டது மன்னும் ஒருநாள் அலர்மன்னும் திங்களை பாம்பு கொண்டற்று. நான் அவரை பார்த்ததும் பேசியதும் கொஞ்சமே. ஆனால் இந்த ஊரார் பேச்சோ நிலவை பாம்பு பிடித்தது போல் ஊர் முழுக்க பரவிவிட்டதே. ஊரவர் கிழவை எருவாக அன்னை சொல் நீராக நீளுமின் நோய். இந்த ஊர்ப் பெண்கள் பேசும் பேச்சே உரமாக தாயின் தடைச்சொல் நீராக என் காதல் பயிர் வளரும். நெய்யால் எரிநுதுப்பேம் என்றற்றால் கிழவையால் காமம் நுதுப்பேம் எனல். இந்த ஊரார் தங்கள் அலரால் எங்கள் காதலை அழித்து விடுவோம் என்று எண்ணுவது நெய்யை ஊற்றியே நெருப்பை அணைப்போம் என்பது போலாம்.
அலர் நாண ஒல்வதோ அஞ்சலோம்பு என்றார் பலர் நாண நீத்த கடை. அலர் பேசிய பலரும் வெட்கப்படும்படி இன்று அவர் என்னை விட்டு போகும்போது பயப்படாதே உன்னை பிரியேன் என்று சொல்லிவிட்டார். இனி பலரும் பேசும் பேச்சுக்கு நான் வெட்கப்படலாமா? தாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கிழவை எடுக்குமிவ் ஊர். நான் விரும்பிய அவரை பற்றித்தான் இவ்வூர் பேசுகிறது. இனி என் காதலரும் நான் விரும்பியபோது என்னை திருமணம் செய்வார்.